இந்த வீடியோவில் ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு அறிவா அழகா ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த ஸ்மால் கேர்ள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அந்த கேர்ளுக்கு அவங்க அம்மாவோட அப்பாவை, அதாவது தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். அந்த தாத்தாவும் இந்த கேர்ளுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி கொடுப்பாரு. இப்படி தாத்தாவும் இந்த சிறுமியும் ரொம்ப பாசமா இருக்காங்க. அம்மா நல்லா படிச்சிருக்காங்க. அதனால அந்த சிறுமிக்கு வீட்டு பாடத்தை எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்து ஒழுக்கமான குழந்தையா வளர்க்கறாங்க. இந்த சமயத்துல அந்த சிறுமியோட அப்பா உறவுகள் மேல உள்ள கோபம் மற்றும் வெறுப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மையில சிறுமியோட தாத்தாவை பத்தி தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுறாரு. தன்னோட அப்பா தாத்தாவை திட்டுறத கேட்ட அந்த சிறுமிக்கு கண்ணெல்லாம் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிறுமியால தன் அப்பாவை எதிர்த்து எந்த வார்த்தையும் பேச முடியல. ரொம்ப மனசு வருத்தப்பட்டு கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாங்க அந்த சிறுமி. கொஞ்ச நேரம் கழிச்சு சிறுமி அப்பா கிட்ட பேச போனாங்க. தாத்தாவை பத்தி தப்பு தப்பா பேசாதீங்கப்பா, எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாங்க. அப்பா, நீங்க இப்படியே தொடர்ந்து தவறா தாத்தாவை பத்தி பேசுனீங்கன்னா நான் உங்களோட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அந்த சிறுமி. இப்படியே அந்த சிறுமி தன் அப்பா கிட்ட பேசாம 4 நாள் இருந்திருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணுக்கு இவ்ளோ பிடிவாதமானு அவங்க அப்பாவும் 4 நாள் பேசாம இருந்திருக்கிறாரு. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்த குழந்தையோட அம்மா தன் கணவர்கிட்ட, குழந்தைதான் பிடிவாதமா இருக்கா, நீங்களாவது உங்க பிடிவாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் இறங்கி குழந்தைகிட்ட பேசுங்கன்னு சொன்னாங்க மனைவி. தாத்தா மேல வச்சிருக்கிற பாசத்துல குழந்தைக்கு தாத்தாவை தன் அப்பா திட்டுறது தாங்க முடியல. 4 நாளைக்கு பிறகு அப்பாவும் மகளும் பேசினாங்க. அந்த சிறுமி தன் மனசுல தன் தாத்தாவுக்கு மிகப்பெரிய இடத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த கதையில வர அப்பா தன் மாமனார் பத்தியும் தன் மகளை பத்தியும் சரியான புரிதல் இல்லாததுதான் காரணம். சிறு குழந்தைகள் கிட்ட பெரியவங்க உறவினர்களை பத்தி தவறா பேசக்கூடாது, உறவுகளை திட்டக்கூடாது. வீட்டுல இருக்கிற மனிதர்களையும் உறவுகளையும் மதிப்போட நடத்தணும். பெரியவங்களுக்கு இடையே நடக்கிற வாக்குவாதங்கள், சண்டைகள் பற்றி குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது. சின்ன குழந்தைகள் எல்லாரையும் அன்பான புரிதலோடு தான் பார்ப்பாங்க. குழந்தைகள் முன்னாடி நம்ம உறவுகளை மட்டம் தட்டி பேசக்கூடாது. பேரண்ட்ஸ் தான் தங்களோட குறைகளை நிறைகளா மாத்திக்கணும். குழந்தைகள் பேரண்ட்ஸ்க்கு அறிவுரை சொல்லும்படி நடந்துக்க கூடாது. இந்த கதைக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறள் சொல்ல போறேன். செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. இந்த குறளோட விளக்கம், தன்னை விட வலியவர் மீது கோபம் சென்றால் அது தனக்கே தீமையாகும். தன்னை விட மெலியவர் மீது கோபம் சென்றாலும் அதைவிட தீமை உடையது வேறு இல்லை.
தன்னை விட வலியவர் மீது கோபம் சென்றால் அது தனக்கே தீமையாகும். தன்னை விட மெலியவர் மீது கோபம் சென்றாலும் அதைவிட தீமை உடையது வேறு எதுவும் இல்லை. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுமியின் உண்மையான பாசம் பற்றிய கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.